நம்முடைய இருபா இருபது என்கின்ற ஞானசாஸ்திர வகுப்பில் நாம் இது வரைக்கும் ஒரு ஆறு பாடல்களை பார்த்திருக்கிறோம். இந்த இருபா இருபது எனும் பொழுது அதில் இரண்டு வகையான பாக்களால் ஆக்கப்பட்ட இருபது பாடல்கள் என்று பொருள். இதில் இந்த இருபா இருபது முழுக்க கேள்விகளாக தான் அமைந்திருக்கிறது. அந்த கேள்விகளுக்குரிய பதில்கள் நமக்கே தெரியும். அதனால் இது ஒரு ஆராய்ச்சி நூல் என்றே சொல்லலாம். அடிப்படை கல்வி எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு, இன்னும் சொல்லப்போனால் சிவஞான சித்தியாரும் சிவபிரகாசம் முதலவெல்லாம் படித்ததுக்கு பிறகு நம்ம இருபா இருபது படித்தா தான் இதுக்கான விளக்கமே நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நூலாக இது இருக்கிறது. இந்த இருபா இருபதில் நாம் இப்போ ஏழாவது பாடல் பார்க்க வேண்டும். இந்த பாடலில் அவத்தையினுடைய இலக்கணங்கள், அவத்தினுடைய அனுபவம், இதையெல்லாம் இதில் பேசுகின்றார்கள். அவத்தைன்னா என்ன? அனுபவம், நிலைப்பாடு, அப்போ ஸ்டேட்டஸ். இப்போ உயிர் என்ன நிலையில் இருக்குது என்பதை பற்றி பேசும்பொழுது உள்ள விஷயத்தை தான் அவத்தை என்று சொல்லுகின்றோம். இதை வடமொழியில் அவஸ்தான்னு சொல்லுவாங்க, தமிழில் அது அவத்தை என்று படித்திருக்கிறார்கள். அதுக்கு நேரடியான இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய வழக்கு நிலை, என்ன நிலையில் இருக்கிறார், அவர் இப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்கான்னு பார்த்துருவா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அவர் இப்போ நல்லா கோபமாக இருக்காரா இல்லை சந்தோஷமாக இருக்காரா அப்படின்னு பார்க்குறோம். இதெல்லாம் ஸ்டேட்டஸ். இப்படி நாம் சைவ சித்தாந்தத்தில் உயிரினுடைய அவத்தையை பற்றி பேசும்பொழுது அதில் இரண்டு வகை அவத்தை சொல்லுவோம். அது என்னென்ன? வெரி குட், காரண அவத்தை, காரிய அவத்தை என்று இரண்டு சொல்லுகின்றோம். இந்த காரிய காரண அவத்தை என்று சொல்லும் பொழுது அது நமக்கு கேவலம், சகலம், சுத்தம் என்று வருகிறது. கேவலாவத்தை என்று சொன்னால் அது உயிரானது எந்த பிறவிக்குமே வராத பொழுது, மாயா கருவிகள் எதுவுமே இல்லாத பொழுது, ஆணவ மலம் மட்டுமே கூடியிருக்கக்கூடிய நிலையில் சடமாம் தன்மை எய்தி இருக்கும் பொழுது, உயிருக்கு எந்த அனுபவமும் இல்லாமல் அதுவும் சடமாம் தன்மையோடு இருக்கும் பொழுது, அதாவது ஆவாரகமாக ஆணவம் மறைத்திருக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டை என்னன்னு சொல்கின்றோம்? கேவல நிலை அல்லது அனாதி கேவலம் என்று நம்ம சொல்லுவோம். சரிதானே? இறைவன் உயிர்கள் பால் கருணை கொண்டு உயிர்களுக்கு மாயா காரியமான கருவிகளை கொடுக்கிறார். தனு கரண புவன போகங்களை கொடுக்கிறார். கொடுத்த மாத்திரத்தில் உயிரானது பிறவிக்கு வருகிறது. பிறவிக்கு வந்த மாத்திரத்தில் உயிரானது சகலாவத்தைக்கு உட்படுகிறது என்று பார்க்கிறோம். அதனால் பிறவியில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களும் எந்த அவத்தையில் இருக்குது? சகலாவத்தையில் இருக்குது. காமனாக எல்லாமே எதில் இருக்குது? சகலாவத்தைக்குள்ளே இருக்குது. சகலாவத்தைக்குள்ளே எந்த அவத்தையில் இருக்குங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம். முதல்ல பிறவின்னு வந்துட்டதுனால எல்லாமே சகலாவத்தையில் இருக்குது, அதில் கன்ஃபார்ம். அடுத்ததாக முத்தி நிலையை அடைந்திருக்கக்கூடிய, முத்தி அனுபவத்தை பெற்றிருக்கக்கூடிய உயிருக்கு சுத்தாவத்தை அல்லது நின்மலாவத்தை என்றதை சொல்லுகின்றோம். விளக்கம் புரியுதுங்களா? நின்மலம்னா மலம் இல்லாத இருக்கக்கூடிய நிலை, அதை நின்மலாவத்தை என்று சொல்கிறோம். அதை சுத்தாவத்தை என்று நம்ம பேசுவோம். சரிதானே? இது மூணுமே நமக்கு காரணாவத்தைகள். இந்த காரியாவத்தை என்று பார்க்கும் பொழுது, பொதுவாக காரியாவத்தை பேசும்பொழுது நம்ம சகலாவத்தையில் தான் காரியாவத்தை விரிவாக பேசுவோம். ஏன்னா சுத்தாவத்தையில் நின்மலம் அப்படிங்கும் பொழுது அங்கே எல்லாமே மலம் இல்லாத ஸ்டேட்டஸ் தான்.
அதே மாதிரி கேவலாவத்தையில் ஒரே அனுபவம் தான், அறிவு இல்லாத அனுபவம், அது அனுபவமே கிடையாது முதல்ல. சகலாவத்தையில் தான் அவத்தைகள் மாறுகிறது என்று பார்க்கிறோம். இந்த சகலாவத்தை ஐந்து அல்லது காரியாவத்தை ஐந்துன்னு சொல்லுகின்றோம். அது என்ன சொல்லுவோம் நாம? நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிர்ப்படங்கள். இதே வடமொழியில் சொல்லும் பொழுது ஜாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி, துரியம், துரியாதீதம் என்று சொல்லுகின்றோம். இந்த ஐந்து அவத்தைகளும் அந்த ஐந்து இன்ட்டு ஐந்து இருபத்தி ஐந்து அவத்தைகளாகப்படும் என்று சொல்லுகின்றோம். ஒன்றுக்கு ஒன்று கிரேட்டர் தனாக இருக்குங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். இதெல்லாம் வகுப்பில் நம்ம சென்றவங்கள படிச்சிருக்கோம். இப்போ நனவில் நனவு, நனவில் கனவு, நனவில் சொ உறக்கம், நனவில் துரியம், நனவில் துரியாதீதம்னு வந்ததுன்னா அது நனவிலேயே அதீதமான விழிப்பு நிலை என்று சொல்லுகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், அந்த அவஸ்தைகளோடு தொடர்புடைய கருவிகள் எத்தனை? எத்தனை கருவிகள்? முப்பத்தி முப்பத்தி ஆறா முப்பத்தஞ்சா? பொதுவாக அவஸ்தைனா அவஸ்தைகளோடு தொடர்புடைய கருவின்னு கேட்டாச்சு. முப்பத்தி ஐந்து கருவிகள்னு சொல்லியாச்சு. சாக்கரம் முப்பத்தி ஐந்து நுதலில்னு சித்தியார் பாட்டே இருக்குது அதுக்காக இல்லையா? அப்படி அந்த முப்பத்தி ஐந்து கருவிகள் என்னென்ன நமக்கு? ஞானேந்திரியம், கண்மேந்திரியம்னு பார்த்துருக்குறோம். அப்படின்னா தசவாயுக்கள் இல்லையா? இதில் இருபத்தி இருபது வந்துருச்சா? அப்புறம் அந்த கரணங்கள் நான்கு, அப்புறம் இதில் ஞானேந்திரியம், கண்மாந்திரியம், தன்மாத்திரைகள் ஐந்து, இதில் முப்பத்தி அஞ்சு கருவிகள். இப்படி இருக்கக்கூடியதாக முப்பத்தி ஐந்து கருவிகள் நமக்கு பார்த்துருக்குறோம். முப்பத்தி ஐந்து கருவிகள் வேறு, முப்பத்தாறு தத்துவம் வேறு. அதை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். முப்பத்தி ஆறு தத்துவம் என்னும் பொழுது நம்ம தசவாயுக்களை சேர்த்து எண்ண மாட்டோம். விளக்கம் புரியுதுங்களா? தசவாயுக்கள் அங்கே தாத்விகம் தான். கருவிகள் எனும் பொழுது தாத்விகளை சேர்த்து நம்ம முப்பத்தி ஐந்து கருவிகள் எண்ணுகின்றோம். அது நல்லா புரியுது இல்லையா? கண்மேந்திரியம், ஞானேந்திரியம், தசவாயுக்கள் மொத்தம் இருபது ஆகுது. அந்த கரணங்கள் நாலு, மொத்தம் இருபத்தி நாலு ஆகுது. அப்புறம் என்ன பத்து எதை விட்டோம்? தன்மாத்திரைகள் ஐம்பூதம் என்று சொல்லக்கூடியதாகிய மொத்தம் முப்பத்தி ஐந்து கருவிகள் நம்ம பயன்படுத்துகின்றோம். இந்த முப்பத்தி ஐந்து கருவிகளை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி பேசப்படுறது முழுக்க தசா இந்த இருபதாயிரம் இருபது பாடலில் ரெண்டு, இந்த பாடலும் சரி, அடுத்து வரக்கூடிய பாடல்லையும் சரி, அதுக்கு அடுத்து வரக்கூடிய பாடல் எல்லாமே அவத்தைகள் பற்றிய தொடர்புடைய பாடல்கள் என்பதனால நம்ம அவத்தைகளை பற்றி தெரிந்து கொள்கின்றோம். அதனால தான் இந்த பாடலே பாருங்கள், சொல்லப்பட்டதாகிய அவத்தைன்னு தான் தொடங்குகிறது. பாட்டை பாருங்கள். மொழிந்த அவத்தை முதல் அடியேன் நின்று ஆங்கு ஒழிந்தன நான்கும் உணர இழிந்து அறிந்து ஏறிற்று இங்கு இல்லை எழில் வெண்ணெய் மெய்த்தேவே தேறிற்று என் கொண்டு தெரித்து என்று சொல்கிறார்.
மொழிந்த அவத்தை எனும் பொழுது சொல்லப்பட்டதாகிய அவத்தைன்னு அர்த்தம். அப்போ அவத்தை பற்றி எல்லாமே நம்ம தெரிந்து கொண்டிருக்கிறோம். அப்போ தான் இந்த பாட்டை படிக்க நமக்கு முடியும். அது அப்போ தான் விஷயத்தை என்ன, ஏன்னா இது எல்லாவற்றையும் நம்ம தெரிந்து கொள்ளாத ஒரு விஷயத்தை இந்த பாட்டை தெரிந்து கொள்ள போகிறோம். இது வரைக்கும் அவத்தைகள் பற்றி நம்ம தெரிந்து கொள்ளாத ஒரு விஷயத்தை இதில் சொல்ல போகிறோம். ஏன்னா எப்படி சொல்ல, பிஜினாலே அப்படி தானே, இது கிட்டத்தட்ட பிஜி இருபா இருபதுங்கிறது பிஜி மாதிரி, போஸ்ட் கிராஜுவேட் மாதிரி தான் இல்லையா? ஏன்னா நம்ம வந்து யூஜியில் நம்ம என்னென்னலாம் படிச்சிருக்கிறோமோ அதுதான் முடிவு நம்ம நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அதை விட என்ன அனுபவம் அதிகமாக இருக்குது என்பது நமக்கு பிஜியில் தெரியும். அதுபோல் அந்த இருபா இருபதுங்கிறது ஒரு போஸ்ட் கிராஜுவேட் மாதிரி தான், முதுகலை மாதிரி இது. அதனால் மொழிந்த அவத்தைன்னு சொன்னார். அப்போ மொழிந்த அவத்தைன்னு சொல்லும் பொழுது நம்ம அவத்தை பற்றி அத்தனை தெரிந்து கொண்டிருக்கிறோம் என்ற அர்த்தம் ஆகுது. சொல்லப்பட்டதாகிய அவத்தைன்னு அர்த்தம். அப்போ முதல்ல நனவாவத்தையில் உயிரானது எங்கு செயல்படுகிறது? புருவமத்தி. வெரி குட், முதல்ல. அடுத்தது கனவாவத்தையில் கண்டத்தில், விசுக்தி ஸ்தானத்தில். அடுத்தது உறக்கமாக உறக்கத்தில் ஹிருதயஸ்தானத்தில் இருக்குது. அடுத்து பேருறக்கத்தில் நாபியில் இருக்குது. அப்புறம் மூலாதாரத்துக்கு போய்விடுகிறது என்று பார்க்கிறோம். இதை நம்ம இரண்டு வகையில் பார்த்துருக்குறோம். ஒரு ஒரு கருவியாக கழட்டி விட்டுட்டு வர்றது, கீழே இருந்து என்பது கீழால் அவத்தை மேலால் அவத்தை என்றது சொல்லுவோம். கீழே இருந்து போகும்பொழுது ஒரு ஒரு கருவியாக கூடிக்கிட்டு போகும், மேலே இருந்து கீழே இறங்கும்போது ஒரு ஒரு கருவியாக குறைந்து கொண்டு வரும் என்று சொல்கின்றோம். இதில் புருடன் என்பதை ஒரு கருவியாக எண்ணாமலே சிவபிரகாசத்தில் ஒரு பாட்டு படிச்சிருக்கிறோம். ஆமாம் இருக்கா? சிவபிரகாசத்தில் ஒரு பாட்டு, அதில் முப்பத்தி நாலு பாரு கருவி தான் அவர் சொன்னார். எப்படி பார்த்தாலும் டேலி ஆகலை. கடைசியில் என்ன சொன்னார் அவர்? புருடன் என்பதே ஒரு கருவி கிடையாது, அது நீங்கள் கருவியாக எண்ணுகிறீர்கள் அப்படின்னு அழகாக சொன்னார். அதில் இல்லைங்க, புரியுதுங்களா? ஸோ இப்படி பலவிதமான கருத்துக்கள் இந்த அவத்தையில் கிட்டத்தட்ட அலசி காயப்பட்டாச்சு. அப்படி தானே எல்லாம் தெரியுது நமக்கு கிட்டத்தட்ட இதில். Very good, very good. அந்த மன்னவன் படைகூட பவனி போகும் பொழுது ஒவ்வொரு வாசலில் விட்டுட்டு நிறைவில் அந்த புறம் அந்த புறத்துக்கு போகும்போது தன்னுடைய பர்சனலாக இருக்கக்கூடிய ஒரு காவலாளியை வச்சுட்டு உள்ளே போவான். அதுபோல் உயிரானது மூலாதாரத்துக்கு செல்லும் பொழுது அதுக்கு காவலாக யார் இருப்பா? பிராணன். Very good. பிராணன் நமக்கு காவலாக இருக்கும். அந்த பிராணன் எங்கே எது வரைக்கும் இருக்கும்? நாபிக்கமலம் வரைக்கும் இருக்கும்னு பார்க்கணும். நாபிக்கமல அவஸ்தை வரைக்கும் பிராணன் உண்டு. அதற்கு கீழே உயிரானது மூலாதாரத்துக்கு போய்விடுகிறது. அப்போது உயிரானது எந்த அவத்தையில் இருக்கார், இப்போ என்ன அவத்தையில் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்வதற்கு அது பிராணன் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ நனவாவத்தையில் பிராணன் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறது இல்லை. ஏன்னா பேசிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் விழிக்கிறோம், பேசுகிறோம், சிரிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். அதனால் நிச்சயமாக அவர் உயிரோடு இருக்கார் நமக்கு தெரியும். அடுத்தது கனவவஸ்தை. இவருக்கு கனவவஸ்தையில் இருக்கார நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நிச்சயமாக உறக்கத்திலேயோ அல்லது கனவுலையோ இருப்பாருங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். கண்ணு துடிக்குமா? அது கனவு காண்றாருன்னு சொல்கிறோம். ஆனால் கருவி இல்லையே நம்மளை பொறுத்தளவுக்கு.
அவர் கனவு காண்றாரு, நமக்கு எப்படி தெரியும்? நிச்சயமாக அது அனுமானம் தான். அது கனவாவத்தையா இல்லை நனவாவத்தையா அப்படிங்கிறது, கன கனவா அல்லது உறக்கமாங்கிறது நமக்கு தெரியாது. இருந்துட்டு போட்டோம். உறங்குகிறார், நிச்சயமாக ஒரு முடிவுக்கு வந்துடும். இப்போ அடுத்தது ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிடுறார். அவர் தட்டுனாலே எழுந்திரிக்க மாட்டார், மூச்சு மட்டும்தான் போய்கிட்டு இருக்கு. அப்போ நிச்சயமாக அவர் உயிரோடு இருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமே யாருப்பா? இந்த பிராணன்கிறவர் தான். அதனால தான் அவரை காவலாளி என்று அற்புதமாக ஓமிக்கிறார் நம்முடைய அம்மா அருணந்தி சிவாச்சாரியார். உயிருக்கு காவல் அவர். பிராணன் இல்லைனாக்க, பிராணம் இல்லைனாக்க அவர் செத்து போயிட்டான்னு முடிவு பண்ணுறோம். ஐயோ என்னாச்சுன்னு தெரியலேன்னு தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்ப்பான். டாக்டர் போனோன்னு என்ன பண்ணுவார்? வச்சு பார்ப்பார், மூச்சு இல்லை. அடுத்த கட்டம் பல்ஸ் பார்ப்பாங்க. பல்ஸ் இல்லைன்னொடனே அவன் முடிஞ்சு போயிட்டு அப்படின்னு முடிவு பண்ணிவிடுவாங்க. ஸோ இது ரெண்டுமே நமக்கு அங்கே என்னவா இருக்குது? ஒருத்தர் உயிரோடு இருக்காருங்கிறதுக்கு அடையாளமாக இருக்குது. அதனால தான் உயிர்ப்படங்கள் என்கின்ற அவஸ்தைக்கு போனால் போயிட்டால் பிராணனும் கிடையாது அப்படிங்கிறோம். அதனால தான் உயிர்ப்பு அடங்கல், கிட்டத்தட்ட உயிர் அடங்குனது போல ஒரு அவஸ்தை, பிராணனும் இல்லாதது ஒரு அவஸ்தை என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வைத்திருக்கிறோம். அதுதான் சொல்கிறார், மொழிந்த அவத்தை முதல் அடியேன் நின்று அங்கு ஒழிந்தன நான்கும் உணரன்னர். அந்த ஐந்து அவத்தைகளில் ஒரு அவத்தை தான் எனக்கு அனுபவத்தில் தெரிகிறது என்று சொல்கிறார். ஆமாம் தானே? என்ன என்ன அவத்தை அது? சாக்கரம். வெரி குட். நனவு என்கின்ற அவஸ்தை. அதை ஒன்று மட்டும்தான் நான் தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அது இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஆனால் நான் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும்னு நான் விரும்புகின்றேன். ஒரு விஷயம் இருக்குங்கிறத ஐந்து அவத்தை என்னோட தான் சம்மந்தப்பட்டது, என் உயிரோட சம்மந்தப்பட்டது. அப்போ அது நான் படுகின்றேன்னு எனக்கு தெரியணுமா வேணாமா? தெரியணும். ஆனால் எனக்கு பொறுத்தளவுக்கு இந்த ஐந்து அவத்தில் ஒரு அவத்தை தான் எனக்கு தெரிகிறது. மீதி நான்கு அவத்தை என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. ஒழிந்தன நான்கும் உணர்ந்து உணர இழிந்து அறிந்து ஏறிற்று இங்கு இல்லை எழில் வெண்ணெய் மைத்தேவே அப்படின்னார். நான் அவஸ்தைகளுக்கு போகிறதாகவும் அல்லது தூங்கு தூங்கிட்டேன்னு எனக்கு தெரிகிறது. இந்த அவத்தையிலிருந்தோ நமக்கு தெரியும். இப்போ முழிச்சு பார்த்தா தான் நமக்கு தெரிகிறது. முழிச்சு பார்த்தோம்னா நைட்டு கனவு கண்டேன், தூங்கியிருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரிகிறது. ஆனால் தூக்க அனுபவம் என்பது அனுபவம், தூக்கம் அனுபவப்படும் பொழுது நான் தூங்கி கொண்டிருக்கோம் ஒரு அனுபவம் கிடைக்குதா இருக்கு? நம்ம தூங்குறோம், இப்போ நான் முழிச்சிட்டு இருக்கேனே அப்படின்னு நமக்கு அனுபவத்தில் தெரியுது. ஆனால் தூங்கிட்டு இருக்கோங்கிறது அனுபவத்தில் தெரியுதா? அது முழிச்சு பார்த்தா தான் தூங்கணுங்கிறதே தெரியும். முதல்ல எப்போ தூக்கத்துலேருந்து வெளி வந்தோமோ அப்போ தான் நம்ம தூங்கியிருக்கோம்னு தெரிந்து கொள்ள முடியும். எப்போ கனவுலேருந்து வெளியில் வந்தோமோ அப்போ தான் நாம் கனவு கண்டோம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். விளக்கம் போகிறதுங்களா? அப்போது என்ன இதில் தெரியும் டிஃபிகல்ட்டு? எப்படி நனவில் இருக்கும் பொழுது நனவை அனுபவப்படுகிறோமோ அதுபோல் தூக்கத்தில் இருக்கும்போது தூக்கத்தை அனுபவப்பட முடிவதில்லை, கனவை இருக்கும்போது கனவை அனுபவப்பட முடிவதில்லை. இதுதான் இவருடைய கேள்வி இப்போ. ஆனால் அந்த ஐந்தவத்தையும் நான் படுகின்றேன்னு நீ சொல்லுகின்ற, நான் எப்படி நம்புறது? இப்போ என்ன பதில் சொல்லுவீங்க அதுக்கு?
எப்படி அவரை நம்ப வைப்பீங்க இப்போ நீங்கள்? இப்போ கே இந்த பாட்டு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இந்த பாட்டில் கேள்வியே அதுதான். தேறிற்று வெண்ணெய் தேவே தேறிற்று என் கொண்டு தெரித்து எப்படி நான் தெரிந்து கொள்வது? பாட்டு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். மீதி நான்கு அவத்தைகளை நான் எப்படி தெரிந்து கொள்ளுவேன் கேட்டார். இப்போ நான் உங்கள் விடை சொல்லிட்டேன். அப்போ நான் உரைப்பிரமாணம், ரைட், வெரி குட், கிட்டத்தட்ட வந்தாச்சு. வேற உரைப்பிரமாணமும் படித்தோம், படித்து தெரிந்து கொள்கிறோம். அதை தான் சொல்கிறார். நான் எப்படி நம்புறதுன்னு கேட்குறாரு. நீ சொல்கிற உரைப்பிரமாணமாக சொல்லுகிறாய், ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் நான் அந்த அவத்தையில் போனேங்கிறத நான் எப்படி தெரிந்து கொள்வது? அனுபவம். Very good, very good. அனுமான பிரமாணம், அதுதான் அதுக்கான விடை. அப்போ மற்ற அவத்தைகளை நம்ம எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அனுமானித்து தான் தெரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் அந்த பாடலுடைய விடை. அப்போது ஐந்து அவத்தைகளில் ஒரு அவத்தை மட்டும்தான் நேரடி அனுபவம், மீது நான்கு அவத்தையும் அனுமானித்து. அதான் சொன்னோம், இப்போ தூங்கும் பொழுது தூங்கி முழிச்சாதான் நம்ம தூங்கணும்னு தெரியும். அது எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க? அனுமானிக்க, ஆ இவ்வளோ நேரம் தூங்கியிருக்கோம் அப்படிங்கிறது என்னது? அனுமானம் தானே. அனுமானம்னு ஒரு பிரமாணமே இல்லைன்னு சொன்னான் ஒருத்தன். யார் அவன்? எங்கே படிச்சீங்க? புத்தர் சமணரில் எங்கே படிச்சீங்கன்னு கேட்குறேன். பரபக்கத்தில் சமணரில் நடத்தி வச்சேன் நான், நடத்தவே இல்லையா அதெல்லாம். பௌத்தருக்கு என்னென்ன அனுமானம்? பௌத்தருக்கு ரெண்டு அளவை என்னது? காட்சியும் அனுமானமும். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறது அனுமான அளவே இல்லை அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா பௌத்தர் அனுமான அளவை ஏற்றுக்கொள்ளுகிறான். நீங்கள் பௌத்தர் அனுமான அளவை இல்லைன்னு சொல்லுகிறீர்கள். உலகாய அப்போ மிச்சம் இருக்கிறது அவர் தானே, இப்போ அவர் தான் சொல்லி ஆகணும். நம்ம பாடமே ஒருத்தர் தான் இப்போ உலகாயதம் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இன்னும் வேறு இல்லையா பண்ணலையா? சௌத்ராந்திகன் இப்போ தான் சௌத்ராந்திகன் இப்போ தான் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். சௌத்ராந்திகன் நிறைவாயிடுச்சு. இன்றைக்கி ஈவினிங் நீங்கள் பரபக்கம் பார்க்கணும். சௌத்ராந்திகன் பரபக்கம் பார்க்கணும். சௌத்ராந்திகன் கொள்கையை நடத்தியிருக்கோம், நிறைவு பண்ணியிருக்கோம். அவருடைய கொள்கையை மறுத்து சொல்லக்கூடிய விஷயங்களை இன்றைக்கி நம்ம பார்க்கணும். முழுதாக பரபட்சத்தில் பார்த்தது உலகாயதனுடைய கொள்கையும் உலகாயதனுடைய மறுதலையும் தான். Very good, very good. அதனால் இந்த அனுமானம் என்கின்ற அளவே இல்லை என்று சொல்பவன் யார்? உலகாயுதன். அவனுக்கு நம்முடைய பரமாச்சாரியர் என்ன காமிச்சார்? நீ பெரிய பிள்ளையாக இருக்கு, நீ பிறந்த உடனே உன் தாய் தந்தை இழந்து விட்டாய் என்றால், நீ பெரியவனானது பொழுது உலகத்தில் எல்லாருக்கும் தாய் தந்தை இருப்பது போல் நமக்கும் ஒரு தாய் தந்தை இரு இருந்திருப்பாங்கங்கிற நீ எப்படி புரிந்து கொள்கிறாய்? அதுதாண்டா அனுமானம் அப்படின்னார். அனுமானம்னா என்னமோ நடத்தி கொண்டிருக்கிறான். அனுமானம் நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். உள்ளே வரீங்க, ஹாலுக்குள்ளே கதவு திறந்துருக்கு, சேர் எடுத்து போட்டு வச்சுருக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? யாரோ வந்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். இது அனுமானம் தானே. அனுமானம்னா என்னமோ தத்துவவியல் சார்ந்த விஷயத்தை மட்டும்தான் அனுமானிக்கணும் போல் இருக்கு அப்படின்னு உலகாயதம் நினைத்து கொண்டு அனுமானம் ஒரு அளவே இல்லைன்ட்டான். அவனுக்கு அடிப்படையிலேயே சாயம் தர ஈரமாக இருந்ததுன்னா மழை பெஞ்சிருக்கு, இது அனுமானம் தானே.
ஆமாம், நெருப்பு இருந்து புகை இருந்தால் நெருப்பு இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி. அப்படி அனுமானம் இல்லைங்கிறான் உலகாயதன். இப்போ நம்ம அனுமானத்தை வைத்து கொண்டு தான் நம்ம எந்த தெரிந்து கொள்ள வேண்டியது? இந்த ஐந்து அவத்தைகளில் நான்கு அவத்தையை தெரிந்து கொள்கிறோம். இதில் இப்போ நம்ம இதில் இதெல்லாம் கூட ரெண்டு அவத்தையே நம்ம தெரிந்து கொள்ளலாம். எப்படி இந்த கனவு அவத்தையும் உறக்க அவத்தையும் தெரிந்து கொள்ளலாம். அது கீழே போனால் உயிர்ப்படங்கள் பேருறக்கத்தை தெரிந்து கொள்ள முடியுமா? அது அனுமானத்தில் கண்டுபிடிக்க முடியாது. அது உரையில் தான் தெரிந்து கொள்ள முடிகிறது பாருங்கள், இல்லையா? ஏன்னா கனவு கண்டோங்கிறது நிச்சயம் முழிச்ச உடனே தெரிஞ்சிடும். ஏதோ கனவு கொண்டிருக்கோம், நிச்சயமாக கனவு கொண்டோம். அப்போ நம்ம கனவு அவத்தையில இருந்திருக்கோம். நமக்கு பத்து கருவி வேலை செய்யலை, இருபத்தைந்து கருவி தான் வேலை செஞ்சுது. இதெல்லாம் நம்ம அப்போ பேருறக்கத்துக்கு போயிருக்கோங்கிறது எப்படி தெரியும் நமக்கு? தெரியாது. அப்போ இந்த பாடலேருந்து நமக்கு என்ன தெரிகிறது? ஒரு கருத்து, அனுமானத்தின் மூலமாக மீதி நான்கு அளவையில் தெரிந்து கொள்கிறோம். ஒரே ஒரு அவத்தையை நனவில் நம்ம புரிந்து கொள்ளலாம். அது என்ன அவத்தை? ஜாக்கர அவஸ்தை. இதுதான் அந்த பாடலுடைய கருத்து. அதுதான் விளங்குதா? அடுத்த பாட்டு போலாமா?